இது வந்து என்னன்னா, காளி பூஜை அன்னைக்கு வந்து மத்தியானம் நைட்டு காளி பூஜை நடக்குன்னா அன்னைக்கு மத்தியானம் ஓமகுண்டம் வளர்த்து எல்லாரும் வந்து போவாங்க. இந்த இடம் பார்க்க போவாங்க. காவு கொடுக்கறதுக்கு சுடுகாட்டுக்கு இடம் பார்க்க போவாங்க மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு. அப்படி போகும்போது அன்னைக்கு அஞ்சு பேர் போயிருக்கிறாங்க. கருப்பசாமி வேஷம் போடுறவர், கருங்காலி ரெண்டு, செங்காளி, மயானக்காளி, தாடகை, இவங்க எல்லாரும் போயிருக்கிறாங்க. வர்றப்போ கருப்பசாமியும் மயான காளியும் எலுமிச்சம்பழத்தை தவற விட்டுட்டு வந்துட்டாங்க. அது என்ன குத்தம் அப்படின்னு வந்து கேட்கும்போது பறையில் உள்ள ஒருத்தர் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்ருக்காரு. கேட்டால் நான் காளிசாமி தான் ஆடுறேன், நான்வெஜ்ஜு சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி அது வந்து சொடலை கண்டுபிடிச்சி சொல்லிருச்சு அன்னைக்கு மத்தியானம். நீங்கள் இடம் பார்க்க போனது தப்பு இல்லை, கூட்டு போன ஆள் தப்பு. கேட்டால் காளி வேஷம் போட்டிருக்கேன் நான், அதனால கவிச்ச சாப்பிட்லாம், கறி சாப்பிட்லாம், மீன் சாப்பிட்லான்னு போய் சாப்பிட்ருக்கானோன்னு ஆமான்னு ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு அவரை செட்டை வச்சு விலக்கி விட்டாங்க. நைட்டு வந்து பன்னெண்டு மணிக்கு காளி பூஜை முடிச்சு காளி பூஜைக்கு காவு கொடுக்க போகிறது. இது போகும்போது சொடலமார சாமிகிட்ட கேட்குறாங்க, நீ துணைக்கு வாரியா, லே பொம்பளை பிள்ளை இருக்க, நீங்கள் என்னை காற்று நீங்கள் வாரீங்களா அப்படின்னு கேட்குறப்போ அவர் வந்து நான் ஆறுமுகமங்கலத்தில் ஹைகோர்ட்டு மாயாண்டி சொடலை வந்திருக்கேன், நான் வந்து காவலுக்கு வாரேன், நீ போயிட்டு வர தண்டி இங்கே காவலுக்கும் இருப்பேன், உன் செட்டில் வந்து பேய் பிசாசு எதுவும் நுழையாம, ஏன்னா காளிச்சாமி எல்லாம் வெளியே போகிறதுனால எதுவும் உள்ளே நுழையாம நான் காத்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து மயானத்துக்கு போய் காவு கொடுத்துட்டு வரும்போது எலும்பு கூடலாம் தூக்கிட்டு வந்தாங்க இவங்க. சொடலமாட சாமி லேடிஸ் தான் இவங்க.